2000ஆம் ஆண்டு குமரி முனையில் 133 அடி உயரம்.
Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா valluvar kottam தான் வந்திருக்கோம். நுங்கம்பாக்கம்ல இருக்க valluvar kottam. இது புதுசாக ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே என்னென்னலாம் புதுசாக பண்ணியிருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அந்த தேர் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நிறையா பில்டிங்ஸு புதுசு புதுசாக நிறைய கட்டியிருக்காங்க. இடமும் கொஞ்சம் ரொம்பவே விசாலமாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து உள்ளே போனோடனே அழகாக ஒரு கார்டன் மாதிரி குட்டியாக செட் பண்ணி அதில் அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே போட்டு சென்டரில் வந்து அந்த அறம் பொருள் இன்பம் போட்டுட்டு சுற்றி நம்ம நடந்து போகிற மாதிரி இடம் விட்டுருக்காங்க. இந்த சைடு வந்து உணவகம் இருக்குது, அன்னம்னு போட்டிருக்காங்க அழகாக உணவகமும். பக்கத்தில் வந்துட்டு Thirukkural புக்ஸு அந்த மாதிரி ஸ்டால்ஸும் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தேர் போய் பார்க்க போகிறோம். அந்த ஆர்ச் மாதிரி ஒன்று அழகாக கட்டியிருக்காங்க. இது வந்து valluvar kottam வந்து பார்த்திங்கன்னா 1976ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 15ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படியே உங்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆடிட்டோரியமும் வந்திருக்கு. கீழே ஆடிட்டோரியம் மேலே வந்து அந்த தேருக்குள்ளே போகிற மாதிரி. கீழே ஆடிட்டோரியம்குள்ளே ஓப்பன் பண்ணோன்னா ஃபுல் ஏசி செம்மையாக நிறைய பேர் ஆக்சுவலி உட்காரலான்னு நினைக்கிறேன். உட்காந்து இங்கே வந்து ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு வந்து சிஎம் வந்து வர்றதுக்காக இங்கே ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து வடிவமைக்கப்பட்டது வந்து டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் வந்து வடிவமைக்கப்பட்டது தான் இந்த valluvar கோட்டமே. இந்த ஆர்ச் வந்து அழகாக கோயில் மாதிரி இருக்குது. ஸோ அந்த கீழே ஆடிட்டோரியம் மேலே வந்து அதுக்கு மேலே இவ்வளோ பெரிய இடம் வந்து விட்டு அதில் அழகாக இந்த சைடில் ஃபுல்லாக வந்து உட்கார்றதுக்கும் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. சைடில் சென்டர் வந்து Thiruvalluvar ஐ வந்து அழகாக வரைஞ்சி இவ்வளோ பெரிய இடமும் ஃபுல்லாக Thiruvalluvar வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்து ஒரு போஸ்டர் வந்து செம்மையாக வந்து வரைஞ்சிருக்காங்க. இதுக்கு உள்ளே வந்து நம்ம மேலே ஸ்டெப்ஸ் ஏறி தான் வந்து தேருக்குள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ்குள்ளே போயிட்டு நம்ம உள்ள தேரில் பார்த்தோன்னா வந்துட்டு Thiruvalluvar சிலை வந்து அழகாக வச்சுருந்தாங்க. இங்கே சைடில் வந்து இந்த தொங்க விடுவாங்கள்ல தேருக்கு, அதெல்லாம் செம்ம அழகாக இருந்தது. காற்றும் வந்து செம்மையாக வந்தது. அப்படியே உள்ளே போனோன்னா வந்து அழகாக Thiruvalluvar சிலை வந்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட இது திருவள்ளுவருக்குன்னே ரெடி பண்ண வந்து ஒரு மெமோரியல் மாதிரி இல்லாமல் ஒரு கோயில் மாதிரி தான் இருந்துச்சு. செம்மவே சூப்பர்பு வைப்ஸாக இருந்துச்சு. Thirukkural பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த valluvar kottam வந்து ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னே சொல்லுவேன். ஏன்னா அது Thirukkural சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து திருக்குறளையும் Thiruvalluvar பற்றி தெரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த valluvar kottam வரலாம். ஸோ இதில் மெயின் விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா 7:20க்கு வந்து ஒரு light show வந்து நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அது சூப்பராக இருக்கும்னு வேறு சொல்லியிருந்தாங்க. இந்த தேர் மேலேயே வந்து light show நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த தேரோட ஃபுல் வியூ. இதுதான் பெரிய வீலு, அண்ட் then யானை ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஃபுல் வியூ இதுதான். நம்ம மேலே போய் உள்ளே வந்து வள்ளுவரை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து 7 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்டீனில் போயிட்டு மேகி அதுக்கப்புறம் மோமோஸ் வந்து என் தம்பி வாங்கியிருந்தான். ஸோ நாங்கள் ஒரு டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்குள்ளே ஷாப்பிங் போகலான்னு எங்கள் அம்மா வந்துட்டு உள்ள கடைகள் இருந்துச்சு. Thirukkural திங்ஸ் பொருள் எல்லாமே வந்து வள்ளுவரை பற்றியும் Thirukkural பற்றியும் நிறைய வந்து திங்ஸ் இருந்துச்சு. நிறைய புக்ஸ் தான் மெயினாக வந்து இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் மொய் கவரு, கீ செயின், கப்பு, உண்டியல், ஸ்டாச்சூஸு, பென்னு, பேட்ஜு, மேக்னெட்டு, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய இருந்தது. அதே மாதிரி டிஷர்ட்ஸில் வந்து நம்மளுக்கு கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்க. அவங்களும் வந்துட்டு நிறைய எழுதி வச்சுருக்காங்க Thirukkural. இல்லை இந்த Thirukkural தான் வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு பண்ணி தருவாங்க. Thirukkural இல் வந்து எல்லா லாங்குவேஜ்லையுமே வந்து மொழி பெயர்த்து வந்து வச்சுருக்காங்க. எந்த லாங்குவேஜில் நீங்கள் மொழி பெயர்த்து கேட்குறீங்களோ அந்த லாங்குவேஜில் வந்து மொழி பெயர்த்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய விதவிதமான ஸ்டாச்சூஸ் வந்து நிற்கிற மாதிரி, உட்காந்துருக்க மாதிரி, அதே மாதிரி இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இருக்க அந்த தேர் மாதிரி, அதே மாதிரி வந்து பேக்ஸும் வந்து இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுற பேக்ஸு. அதே மாதிரி விளக்கு வந்து இருந்துச்சு, கப்பு, எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி Thirukkural உக்கு வந்து ஒரு Thirukkural எழுதி அதோட போர்டு மாதிரியும் இருந்துச்சு. அதே மாதிரி காப்பு, ஒரு காப்பில் Thirukkural இருக்க மாதிரி, பென்சிலு, Thirukkural புக்கு, அதுலேயே வந்து கீ செயின்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஒரு ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ஒரு வெரைட்டிஸ் இருந்தது. பேட்ஜு, அதே மாதிரி ஹேட்லாம் கூட இருந்தது. நம்ம தலையில் மாட்டுற ஹேட்டு, பேக்கு, கொடையில், அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து Thirukkural ஐயும் வள்ளுவரையும் வந்து இன்ஃப்யூஸ் பண்ண மாதிரி நிறைய திங்ஸ் இருந்தது. அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிற புக்ஸு, Thirukkural ஏ வந்து இங்கிலீஷில், அண்ட் then புதுசு புதுசாக அவரோட ஹிஸ்ட்ரி அண்ட் ஆர்ட்டெல்லாம் இருந்துச்சு. செம்மையாக வந்து நம்ம நாலேஜபிளாக நிறைய திங்ஸ் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து நிறையா படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு போனீங்கனாலும், இல்லை நீங்கள் படிக்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா வந்துட்டு இந்த இடம் வந்து அவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இருக்க இந்த புக் ஸ்டேஷனு அவ்வளோ Tamil books and English books இருக்குது. ஆனால் எல்லாமே Thirukkural அண்ட் valluvar சம்மந்தப்பட்டது தான். இந்த ஸ்டாச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐ மீன் இந்த பென்சில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இதுக்கு பேக் சைடில் வந்து விதை இருக்குது. அது என்ன விதைன்னு, இப்போ ரேடிஷ் விதைனா அதையும் வந்து சைடில் எழுதி வச்சுருக்காங்க. அதில் ரேடிஷ் விதைனா ரேடிஷ்னு எழுதி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பென்னும் நல்லா இருந்தது, வுட்டு பென்னு. அதுக்கப்புறம் சாரீ, ஆ ஆ இ ஈ போட்டு சாரீ, அதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தது. இது வந்து காட்டன் சாரீ தான். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1450, 1500 கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி விளக்குல கூட Thiruvalluvar, இந்த விளக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2400 ருபீஸு. அதே மாதிரி வந்து சைனீஸ், ஜாப்பனீஸ்லலாம் கூட வந்துட்டு மொழிபெயர்த்து வச்சுருந்தாங்க Thirukkural. இந்த மாதிரி குட்டி குட்டி கிராஃப்ட்ஸ் மூலியமாகவும் Thirukkural நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து light show ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமே அப்படின்ட்டு ஒரு இந்த சாஃப்டி வாங்கியிருந்தோம். பட் ப்ரைஸ்லாம் வந்து கொஞ்சம் உள்ளே வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளேயே நீங்கள் வாங்குறதுனால கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக சொன்ன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஐஸ்கிரீம் அது எல்லாமே 75 ருபீஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபாண்டு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தண்ணி வந்துட்டு கலர் கலராக அடிக்கிற மாதிரி வந்துட்டு அழகாக வந்துட்டு இருட்டின உடனே வந்து போட ஆரம்பித்தாங்க. உடனே எல்லாருமே வந்து இங்கே கூட்டம் சேர்ந்துட்டாங்க கரெக்டாக. இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து சாங்ஸ் போட்டாங்க. சினி சாங்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் இந்த லைட்லாம் வந்து போட்டாங்க. 2-3 கலர் போட்டாங்க. அது இந்த இருட்டும் போது கொஞ்சம் அழகாக தெரிஞ்சிருந்தது. எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்து தான் வந்து இருட்டின உடனே வந்து லைட்ஸ் போட்டாங்க. லைட்ஸ் போட்ட உடனே தான் வந்துட்டு அந்த தேர் மேலே நடக்கிற ஷோ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து அங்கே போயிட்டு வந்து அங்கே சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க உட்கார்றதுக்கு. கீழேயும் வந்து உட்காந்துக்கலாம், அந்த ஸ்டெப்ஸ்லேயும் உட்காந்துக்கலாம் அழகாக. நாங்கள் வந்துட்டு மேலே ஸ்டெப்ஸில் போய் உட்காந்துட்டோம்.
எவ்வளோ பேர் உட்காந்துன்னு இருக்காங்க. ஐயோ ஐயோ, எல்லாம் இந்த எதுக்காக இந்த ஒரு 10 நிமிஷம் ஷோ பார்க்கறதுக்காக கஷ்டப்பட்டு உட்காந்துன்னு இருக்காங்க. நாங்கள் வந்து ஜம்முன்னு இங்கே மேலே உட்காந்துட்டோம். கோயில் எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு பார்ப்போம். எல்லாரும் என்ன அவ்வளோ ஆனந்தமாக கத்துறாங்க.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரைகூவல்களாய் வடிவம் பெறத் துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை Tamil மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் Tamil மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை Tamil மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது. 3 பிரிவுகள், 133 அதிகாரங்கள், மொத்தம் 1330 குறள்களில் இப்பாலினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த Tamil தாயின் தலைமகன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வப் புலவர் திருமகனார் Thiruvalluvar.
ஐயன் வள்ளுவரின் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு 31 என்று வழங்கப்படுகின்றது. சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் Tamil கடத்தி சாதி மத பேதங்களை களைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் valluvar திருமகனார். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான Thirukkural ஐ Tamil மொழியின் தலைசிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம். 1.5 அடியில் 7 சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் Thirukkural இன்றும் அது வகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் விரும்பி போற்றப்படுகிறது. அறம், பொருள், இன்பம் என்று 3 பிரிவுகளாக அமையப் பெற்றுள்ள Thirukkural இல் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவில் மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன. உதாரணத்திற்கு, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது எனும் குறள் ஒருவர் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இவ்வுலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் மேன்மையையும் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது. அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல், சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குறள்கள் இடம்பெற்றுள்ளன. உதாரணத்திற்கு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குறளில் கல்வியின் முக்கியத்துவம் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் இப்புவியெல்லாம் கொண்டு சேர்த்துள்ளது.
வள்ளுவருக்கும் அவருடைய குறளுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் Thirukkural க்கு உரை எழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் Thirukkural, பள்ளிப்பாடங்களில் Thirukkural, Thirukkural கவியரங்கம், Thirukkural ஆய்வு என எளிய மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார். அவரது புகழை நிலைநாட்டும் விதமாக 1975இல் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் 2000ஆம் ஆண்டு குமரி முனையில் 133 அடி உயரமுள்ள Thiruvalluvar கற்சிலையை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து குமரியில் உள்ள Thiruvalluvar சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை, valluvar சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் 250 அடி நீளமுள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது. மு. கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பில் 5 ஏக்கர் பரப்பளவில் தோரணவாயில், அரங்க மண்டபம், கருங்கல் தேர், தேர் கோபுரம் என மிக விமர்சையாக Valluvar Kottam 1976ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய நாட்டவருக்கும் ஆகச்சிறந்த அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா Thirukkural கரைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அறவழியை காட்டுகிறது. தமிழர்களின் பெருமையை பாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் Thirukkural வள்ளுவன் நம் Tamil அன்னைக்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்.
Light show தான் தரமாக இருந்தது. வெறும் 10 மினிட்ஸ் தான் போட்டாங்க. 7:20லேருந்து 7:30 வரைக்கும். நீங்களும் நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் Valluvar Kottam. Thanks for வாட்சிங் this video. Bye.